இது மட்டும் தெரிஞ்சிருந்தா 3,99,90,000 விட்டிருக்க மாட்டேன். 2002ல OMRல நாவலூர்ன்ற இடத்துல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பக்கத்துல ஹோட்டல் வச்சிருந்த ஒருத்தர் ஒரு பிளாட் எனக்கு கூட்டு போய் காமிக்கிறாரு. வெறும் 10,000 ரூபாய்க்கு காமிக்கிறாரு. அப்போ அவர் காமிக்கிறப்ப இந்த இடத்துல பில்டிங் வரப்போகுது, கம்பெனி வரப்போகுது, ரோடு டெவலப் ஆக போகுது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. எனக்கு அன்னைக்கு ஏனோ தெரியல, வாங்க தோணலை. அன்னைக்கு வெறும் 10,000 ரூபாய்க்கு நான் மிஸ் பண்ண இடம் இன்னைக்கு 4 கோடி ரூபா போட்டா கூட அதுக்கு ஒரு இடம் கிடைக்கும். இந்த இடம் மட்டும் டெவலப் ஆக போகுதுங்கிற ஒரு அவேர்னஸ் எனக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த இடத்த மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ என்னை மாதிரி நீங்களும் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எந்த இடத்துல டெவலப்மெண்ட் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.